இது ஃபைனலைஸ் ஆனதுக்கு காரணம் நம்ம ஆட்களோ யூரோப்பியன் யூனியனோ கிடையாது. இதோட எல்லா மகிமையும் போய் சேர வேண்டியது ட்ரம்ப் அவர்களுக்கு தான். அப்ப திருப்பூருக்கு அடைச்ச அந்த கதவுல இருந்து இன்றைக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு கதவு திறக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த டீல்ல இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய 50-60 கோடி உள்ள ஒரு வசதி உள்ள ஒரு சந்தை கிடைச்சிருக்குங்கிறத நம்ம இதை எடுத்துக்க முடியும். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. India மட்டும் இல்லாம சர்வதேச அரங்குகள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதோ, சர்ச்சைக்குரிய விஷயங்கள், நம்மை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், உலகின் எல்லா நிகழ்வுகளையும் நாம அதை குறித்து விவாதிக்கிற ஒரு இடமா தான் இந்த உண்மையும் பொய்மைங்கிற சேனல் நம்ம தொடங்கணும். இதுவரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருந்த ஆதரவுக்கு நன்றி. இனி தொடர்ந்து புதுசா பாக்குறவங்க தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்க பாருங்க. இன்றைக்கு நம்ம தொடர்ந்து தமிழக குலத்தையே குறித்து பேசிட்டு இருந்ததுனால இந்திய குலத்தையும் குறித்து கொஞ்சம் பார்த்துட்டோம். சர்வதேச விஷயம் ஒண்ணு, மிக முக்கியமான விஷயம் ஒண்ணு குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு நாம் இன்றைக்கு இந்தியா EU trade deal, அதாவது இந்திய யூரோப்பியன் யூனியன் வர்த்தக ஒப்பந்தத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். அது என்ன வர்த்தக ஒப்பந்தம் முதல்ல நமக்கு தெரியணும். ஒவ்வொரு நாடும் தனித்தனி நாடுகளுக்கு பொருள்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வாங்க. அதுதான் வர்த்தகம்னு உங்களுக்கு தெரியும். அப்படி பண்ணும்போது ஒவ்வொரு பொருளுக்கும் தன் நாட்டுக்குள் இறக்குமதி செய்கின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு டாரிஃப், ஒரு வரி விதிப்பு செய்யற உரிமை வந்து அந்த நாட்டிற்கு இருக்கு. அப்ப இந்தியாவில வந்து ஒரு பொருள் வந்து வெளிநாட்டுல இருந்து ரொம்ப இறக்குமதி பண்ணி அது ரொம்ப இந்தியன் ப்ராடக்ட்ஸை பாதிக்கிற இந்தியா அதுக்கு அதிகமான வரி விதிப்பு கொடுக்கும். அப்ப ஏன்னா நம்ம நாட்டுல அந்த இண்டஸ்ட்ரீஸை பாதுகாக்கணும், அந்த தொழிற்சாலைகளை பாதுகாக்கணும், தொழிலை பாதுகாக்கணும், அதிக வரி விதிப்பு வச்சு அதை வாங்குறத குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் தன் நாட்டிற்குள்ள வரக்கூடிய பொருள்களுக்கு வரி விதிக்கின்ற உரிமை இருக்கின்றது. இப்ப நீங்க யூயூன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 27 நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் ஐரோப்பிய யூனியன். இந்த ஐரோப்பிய யூனியன்ல உள்ள என்ன விசேஷம் அப்படின்னா, யூனியன்னா ஒரே நாடு ஒரே சட்டம் அப்படின்லாம் அவங்களுக்கு கிடையாது. 27 நாடுகளுக்கும் தனித்தனி சட்டம், தனித்தனி டிஃபென்ஸ், எல்லாமே தனித்தனி தான். இந்த யூரோப்பியன் யூனியன் ஆனா என்னன்னா ஒரு சில விஷயங்களுக்கு அவங்க ஒருங்கிணைஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு யூரோப்பியன் யூனியன்ல சென்ஜன் விசா அப்படின்னு ஒண்ணு உண்டு. அந்த விசா நீங்க வாங்கினீங்கன்னா ஒரு விசா வச்சு யூரோப்ல எல்லா அந்த 27 நாடுகளுக்கும் நீங்க போய்க்கலாம். இப்படி சில விஷயங்கள்ல ஐரோப்பிய யூனியன் ஒன்னா இருக்கும். அதுல ஒண்ணுதான் யூரோப்பியன் யூனியனோட அந்த ட்ரேட், வர்த்தகம். இந்த வர்த்தகத்தை பாத்தீங்கன்னா 27 நாடுகள் இந்த ஐரோப்பிய யூனியன்ல இருக்குது. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐரோப்பியன் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் என்றைக்கு ஒரு பயங்கர நெருக்கமான ஒரு உண்டு. அது குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா ஐரோப்பிய யூனியன் வந்து தன்னோட பாதுகாப்பு அவங்க ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்றதுல எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட அமெரிக்கா தான் ஸ்பெண்ட் பண்ணும். நேட்டோ அமைப்புல அதுல அநேகமா எல்லா நாடுகளும் அது நேட்டோ அமைப்புல இருக்கும். அதனால அவங்க ஒரு வலுவான ஒரு பாதுகாப்பு அமைப்பா தான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே தலைக்கு குண்டக்க மண்டக்க மாத்தி இப்ப ஐரோப்பிய யூனியனுக்கும் இதுவரைக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த அந்த நட்புறவு வந்து இன்றைக்கு கொஞ்சம் கசப்பா மாறுது. என்ன பண்றாரு நம்ம ட்ரம்ப் அவர்கள்னா, கிரீன்லாண்டை காமிச்சு, கிரீன்லாண்டுங்கிறது டென்மார்க்குடைய ஒரு பகுதி. டென்மார்க் உங்களுக்கு தெரியும் யூரோப்பியன் யூனியன்ல ஒரு நாடு.
டென்மார்க் நேட்டோலையும் ஒரு நாடு, ஒரு பங்கு வகிக்கிற நாடு. அமெரிக்கா தான் நேட்டோல இன்னும் இருக்கிற நாடு. அமெரிக்கா கிட்டத்தட்ட நேட்டோட தலைமைன்னு அமெரிக்கா சொல்லலாம். தன்னோட நேச நாடான தன்னுடைய நேட்டோ அமைப்பிலே இருக்கிற டென்மார்க் இருந்து கிரீன்லாந்து எனக்கு விட்டு கொடு, இல்லைன்னா நான் மிலிட்டரி ஆக்ஷன் கூட எடுத்தால் எடுப்பேன்னு சொல்லும் போது ஐரோப்பிய யூனியன் நாடுகள்லாம் என்ன சொல்றாங்க, டென்மார்க் எங்களுடைய ஐரோப்பிய யூனியனோட ஒரு பகுதி, அது அதனுடைய ஒரு அங்கம் தான் கிரீன்லாந்து, அதை நீங்க பிடிக்க கூடாது, அது பண்றது தவறுன்னு ஒரு பெரிய ஃபிரிக்ஷன் வருது. ட்ரம்ப் தான் பிடிச்ச புடியில் நிக்கிறாரு, இவங்க தான் பிடிச்ச புடியில் நிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மேலேயும் ட்ரம்ப் வந்து வரி விதிப்பு விதிச்சதுனால அவங்களுக்கு ஒரு கசப்பான ஒரு உறவு இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாவும் யூரோப்பிய யூனியனும் சேர்ந்து, ஐரோப்பிய யூனியனும் சேர்ந்து தன்னுடைய அந்த ட்ரேட் டீல் சொல்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இன்றைக்கு இறுதி பண்ணி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இது ஏன் நடந்தது அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும், இது இன்றைக்கு ஆரம்பிச்ச விஷயம் இல்ல. 2007லயே இந்த வர்த்தகத்தை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் பேசி பேசி இன்றைக்கு தான் ஃபைனலைஸ் ஆயிருக்கு. அப்ப நம்ம ஒரு விஷயத்துல நல்லா தெரிஞ்சுக்கலாம், இது ஃபைனலைஸ் ஆனதுக்கு காரணம் நம்ம ஆட்களோ யூரோப்பியன் யூனியனோ கிடையாது. இதோட எல்லா மகிமையும் போய் சேர வேண்டியது ட்ரம்ப் அவர்களுக்கு தான். யூரோப்பியன் யூனியனுக்கும் இன்னைக்கு ட்ரம்ப் ஆகாது, நமக்கும் ட்ரம்ப் ஆகாது. அப்ப ட்ரம்ப் ஒரு டீல், ட்ரம்ப் ஒரு கார்னர்ல வைக்கணும்னா நம்ம எல்லாரும் சேரணும்னு வச்சுதான் இன்றைக்கு இந்தியாவோட இந்த யூரோப்பியன் யூனியன் தன்னோட டீல் போட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா மேலேயும் ட்ரம்ப் டீல் போடுறாரு, அவங்களால யூரோப்பியன் யூனியன் இருந்தாலும் சைனாவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்ப சைனாவை அவங்க இன்னும் ஒரு எதிரி நாடாவை தான் அவங்க சைனாவை பாக்குறாங்க, நேச நாடா அவங்களால பார்க்க முடியல, எதிரி நாடா தான் பாக்குறாங்க. அப்ப இந்தியா இன்னும் அந்த அளவுக்கு அவங்க எதிரி நாடா இல்ல, ஒரு நேச நாடா தான் அவங்க பாக்குறாங்க. அப்ப இந்தியாவோட நம்ம ஒரு ஒப்புரவு வச்சுக்கொள்வோம். அமெரிக்காவை எதிர்க்கும் போது நாளைக்கு நம்ம அமெரிக்காவோட சேர்ந்தாலும் இந்தியாவோட உறவு வந்து பெரிய அளவுல இந்தியாவோட உறவு வைக்கிறது நமக்கு அமெரிக்காவோட உறவு பாதிக்காதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி வச்சதுதான் இந்த ட்ரேட் டீல். சரி, இந்த ட்ரேட் டீல இந்தியாவுக்கு பெனிஃபிட் ஆனா நிச்சயமா ஒரு பெனிஃபிட் தான். ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு ட்ரேட் டீல்ல எந்த நாடு வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியுதோ அந்த நாட்டுக்கு அது பெனிஃபிட். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய பொருள்கள் இன்றைக்கு ஐரோப்பிய யூனியன் வந்து யூரோப்பிய யூனியன் உள்ள எல்லா நாடுகளும் ஹையர் அண்ட் டெக்னாலஜிக்கு போயிட்டாங்க. அங்க வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கிடையாது. உதாரணத்துக்கு டெக்ஸ்டைல்ஸ், லெதர் குட்ஸ் இதெல்லாம் அங்க செய்ய மாட்டாங்க. இன்னும் பொல்யூஷன் கண்ட்ரோல் அங்க ரொம்ப இருக்கிறதுனால நிறைய பொருள் அவங்க இம்போர்ட் தான் பண்றாங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமெரிக்காவோட டெக்ஸ்டைல் மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட 15-20 பில்லியன் டாலர் அவங்க இம்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஐரோப்பிய யூனியன்ல நிறைய நாடுகள் நிறைய மக்கள் இருக்கிறதுனால டெக்ஸ்டைல்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 263 பில்லியன் டு 250 to 263 billion dollar அவங்க இம்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு கணிசமான மார்க்கெட். நமக்கு உங்களுக்கு முன்னாடியே நான் பேசியிருக்கேன் ஒரு வீடியோல, எப்படி திருப்பூர் வந்து இந்த யூஎஸ் டாரிஃபால பாதிக்கப்பட்டு இன்னைக்கும் திருப்பூர்ல வியாபாரம் நலிவடைஞ்சிருக்கு. அப்ப திருப்பூருக்கு அடைச்ச அந்த கதவுல இருந்து இன்றைக்கு யூரோப்பியன் யூனியனுக்குள்ள ஒரு கதவு திறக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு நம்ம ஒரு சின்ன பிளேயர் தான். அந்த 263 பில்லியன் டாலர்ல 7 பில்லியன் டாலர் தான் இந்தியால இருந்து நம்ம டெக்ஸ்டைல் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். அதே சமயத்தில் அமெரிக்காவுக்கு 11 பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்றோம். இன்னைக்கு அது குறைஞ்சதுன்னா நமக்கு பாதிக்கப்படும். அப்ப டெக்ஸ்டைல் மாதிரி தமிழகத்துக்கு இது ஏன் இப்படி பயன் தரும்னு சொன்னா, டெக்ஸ்டைல், ஃபுட்வேர், அதாவது காலணிகள், இது ரெண்டுலயும் தமிழகம் வந்து ஒரு லீடிங், கிட்டத்தட்ட இந்தியாவிலே லீடிங் இடம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப எலக்ட்ரானிக்ஸ்லயும் இந்தியா மேல வருது. இந்த எல்லா விஷயத்துக்குமே இப்ப ட்ரேட் ஃப்ரீ, டாரிஃப் ஃப்ரீ அங்க ஆகும்போது இந்தியாவிலிருந்து செல்லும் பொருள்கள் குறைந்த விலையில் காம்படிட்டிவா இருந்த ஐரோப்பிய யூனியன் மார்க்கெட்ல நம்ம நல்ல ஒரு வியாபாரத்தை நம்மளால பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இதற்கு காரணம் எதுவுமே இல்லை, இன்றைக்கு இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன், உலக சூழ்நிலை தான் இன்றைக்கு இது நமக்கு சாதகமா அமைச்சு கொடுத்திருக்கு. ஆனா இந்த ட்ரேட் டீல் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவங்க இப்போ எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் கொஞ்ச நாள் ஒரு சட்ட வரையறை அவங்க ரெண்டு சைடு வக்கீல்களும் வழக்கறிஞர்களும் உட்கார்ந்து அதெல்லாம் பேசி டிராஃப்ட் போடுவாங்க. ஆனால் ஐரோப்பிய யூனியனை பொறுத்த வரைக்கும் அவங்க இதை யூரோப்பியன் பார்லிமெண்ட்னு ஒண்ணு இருக்கு, அங்க வச்சு அவங்க ஒத்துழைப்பு வாங்கணும், அப்ரூவல் வாங்கணும், வாங்கினா தான் சட்டத்துக்கு வரும். பட் மேக்சிமம் வாங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசுறாங்க. அப்போ இந்த டீல்ல இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய 50-60 கோடி உள்ள ஒரு வசதி உள்ள ஒரு சந்தை கிடைச்சிருக்குங்கிறத நம்ம இதை எடுத்துக்க முடியும். அந்த சந்தையில தன்னோட பொருள்களை இந்தியா சந்தைப்படுத்தி வளமாகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். இதுதான் இந்த ட்ரேட் டீலோட லாங் அண்ட் ஷார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ட்ரேட் டீலோட சாராம்சம் இதுதான். இந்த ட்ரேட் டீல் மூலமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு என்ன அட்வான்டேஜ் வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன இதனால ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐநால வந்து லீஸ்ட் டெவலப் கண்ட்ரிஸ், LDC countries சிலர் சொல்லுவாங்க. அந்த லீஸ்ட் டெவலப் கண்ட்ரிஸ் என்னன்னா எல்லா நாடுகளுமே ஜீரோ டாரிஃப், ஜீரோ வரி விதிப்பு கொடுப்பாங்க. அந்த லீஸ்ட் டெவலப் கண்ட்ரிஸ்ல டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷும் கம்போடியாவும் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மேஜர் எக்ஸ்போர்ட்டர்ஸ். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு இந்த லீஸ்ட் டெவலப் கண்ட்ரில இருக்கிறதுனால இவங்களோட இம்போர்ட் எல்லாத்துக்குமே யூரோப்பியன் எல்லா நாடுகளுமே ஜீரோ டாரிஃப் தான் கொடுப்பாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து 12% டாரிஃப் வைத்துட்டு இருந்தது நம்மளோட டெக்ஸ்டைல்ஸுக்கு ஐரோப்பியன் யூனியன். அப்படி இருந்துமே நம்ம 7 to 8 billion dollar வரைக்கும் நம்ம வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமா இந்தியன் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸுக்கும் நம்மளோட லெதர் Exports இதுக்கெல்லாம் வந்து ஜீரோ டாரிஃப் வந்துரும். ஜீரோ டாரிஃப் வரும்போது நம்மளும் கம்போடியாவும் பங்களாதேஷும் இங்க எப்படி ஜீரோ டாரிஃப் இருக்கோ அதே ஜீரோ டாரிஃப்ல நமக்கு இருக்கும். நாம் பங்களாதேஷோட குறைச்சு நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னும் குறைய தான் டெக்ஸ்டைல்ல இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம டெக்னாலஜி கூட இன்னும் மாஸ் ப்ரொடியூஸ் பண்றோம், பங்களாதேஷோட நம்மளால அதிகமா பிடிக்க முடியும். அப்ப இந்த தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் குறிப்பா இந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட்ல இன்றைக்கு 7 பில்லியன் இருக்கிறது, 7 பில்லியன் அப்படின்னு நம்மள ப்ரொடியூஸ் பண்றோம். கிட்டத்தட்ட 40, 50, 60 பில்லியன் வரைக்கும் கூட நாளைக்கு ஐரோப்பிய யூனியன்ல இந்தியாவோட துணிகளை நாம் விற்க முடியும். அது நமக்கு பெரிய லாபம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் டெக்ஸ்டைல் இந்த ஃபுட்வேர் இண்டஸ்ட்ரியிலையும் நம்ம ஜீரோ டாரிஃப்ல உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா நம்மளோட கம்பீட் பண்றதுக்கு மற்றவர்களால் இருக்க முடியாது, கஷ்டம். அப்ப அதுலயும் ஒரு பெரிய பாதிப்பு நம்மளால் ஏற்படுத்த முடியும். அப்ப நம்மளோட வர்த்தகம் அங்கேயும் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா 27 நாடுகள் இருந்தாலும் 27 நாடுகளும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல வளர்ச்சியடைந்த நாடுகள், நல்ல வருமானம் உள்ள நாடுகள். அப்ப அவங்க ஸ்பெண்ட் பண்ண கெப்பாசிட்டி உள்ளவங்க, செலவழிக்கிற கெப்பாசிட்டி உள்ளவங்கிறனால நமக்கு ஒரு பெரிய சந்தை, 50-60 கோடி மக்கள் இருக்கிற ஒரு பணக்கார சந்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை நம்ம பயன்படுத்தி நம்ம வியாபாரம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதே மாதிரி அந்த ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் சொல்றாங்க இல்லையா, அதுல வைரம் கீரம் அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கூட நமக்கு ஒரு லாபம் மூலமா ட்ரேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ட்ரேட் டீலை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்றால் நமக்கு ஒரு வளர்ச்சி இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் இது இப்போதைக்கு இன்னும் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரல. ஐரோப்பிய பார்லிமெண்ட் வந்து இதை முதல்ல ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒத்துக்கொண்டு பாஸ் பண்ண பிறகு அது இம்ப்ளிமெண்டேஷன் வரும். 2026க்குள்ள வந்துருதா இல்ல இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுதான் தெரியல. அநேகமா 2026 எண்டுக்குள்ள வந்துரும் அப்படின்றாங்க. அப்ப நம்முடைய இழந்து போன யூஎஸ் மார்க்கெட்டை நம்ம கொஞ்சம் அளவு இழந்தாலும் நம்ம மிகப்பெரிய அளவுல ஒரு ஐரோப்பிய யூனியன் மார்க்கெட் நமக்கு கிடைக்குது. ஆனால் இப்படியே தொடராது. இப்ப ட்ரம்ப் அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் இடையில உள்ள இந்த ஃபிரிக்ஷன் சண்டை இப்படியே தொடராது. ஏன்னா இன்றைக்கும் ஐரோப்பா நேட்டோவை நம்பித்தான் தன்னோட பாதுகாப்புக்கு இருக்கு. ரஷ்யாவை மாதிரி ஒரு மிக பலமான ஒரு நாட்டை அவங்க தொடர்ந்து எதிர்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு அவங்க பல ட்ரில்லியன் டாலர் செலவழிச்சு ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ரெடி பண்ணும். இல்லைன்னா அமெரிக்கா தான் அவங்க துணை இருக்கணும். இதுவரைக்கும் எல்லா ஐரோப்பிய நாடுகளும் 1% 0.5% தான் டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அமெரிக்கா தான் முழுமையா அவங்கள பாதுகாத்திருக்கு. ரஷ்யா நாளைக்கு ஒரு அக்ரஷனா வந்துச்சுன்னா பாதுகாக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரே நாடு அமெரிக்கா தான். இன்னொன்று, என்றைக்குமே காலங்காலமாக ட்ரெடிஷ்னல் அலைஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க காலங்காலமாக நட்பு நாடுகளா இருந்திருக்கிறாங்க. அதனால இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு ட்ரம்ப் போய் இன்னொருத்தர் வந்தா, இது ட்ரம்ப் கடைசி டேர்ம் தான், 2 டேர்முக்கு மேல ஒருத்தர் நிக்க முடியாது. அப்ப இன்னும் 2-3 வருஷம் ஒரு ஆட்சி இருக்கு, அது போய் இன்னொருத்தர் வந்து ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா ஐரோப்பிய யூனியன் உறவு வந்து சரியாகிவிடும். அப்படி சரியாச்சுனாலும் அடுத்து வர்ற பிரசிடென்ட் பொதுவா அவங்க சைனாவை செக் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் இந்த ட்ரேட் டீல ரொம்ப நோண்டி நோண்டி அதை பண்ணாத, அதை மாத்தி இதை மாத்தி யூரோப்பியன் யூனியன் மேல ப்ரெஷர் போட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒருவேளை அப்படி போட்டா, ப்ரெஷர் போட்டா அது வருங்காலங்களில் நம்ம பார்த்துக்கலாம். பட் ஜெனரலா ட்ரம்ப் போயிட்டார்னா இந்த European Union trade deal, India America European Union sign பண்ணிருக்கிற ட்ரேடு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தையை திறந்து கொடுத்திருக்கு. நாம இதுல உள்ள நுழைஞ்சு அதை தக்க வைக்கிறதுக்குள்ள விஷயங்களை பார்த்துக்கணும். அதே மாதிரி காலப்போக்குல ட்ரம்ப் போனதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எல்லா உறவு கொஞ்சம் சுமூகமா ஆகத்தான் செய்யும். ஏன்னா அமெரிக்கால இன்றைக்கு நிறைய பொருட்கள் அமெரிக்கா யூரோப் மாதிரி தான் நிறைய பேசிக் பொருள் அங்க தயாரிக்கப்படுவதில்லை, அது வெளிநாட்டுல இருந்து தான் இம்போர்ட் பண்றாங்க. அவன் சைனால இருந்து இம்போர்ட் பண்ண முடியுமா அல்லது இந்தியால இருந்து இம்போர்ட் பண்ண முடியுமா, கம்போடியால இருந்து பண்ண முடியுமா, வியட்நாம்ல இருந்து பண்ண முடியுமான்னா சைனாவை தவிர்த்து மத்தவங்க கொடுக்கறது தான் வாங்க விரும்புவாங்க. அப்போ அதுலயும் இந்தியாவுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு. இது லாங் ரன், அதாவது வருங்காலத்துல இந்தியாவுக்கு இந்த ஐரோப்பிய யூனியன் ட்ரேட் டீல் வந்து அமெரிக்கன் ட்ரேட் டீல விட கூட நமக்கு ரொம்ப லாபகரமான ஒரு ட்ரேட் டீலா இருக்கும். இதை நாம் பயன்படுத்தி நம்ம திருப்பூர், நம்ம ராணிப்பேட்டை, அவங்க வெள்ளூர், அவங்க எல்லாம் பயன்படுத்தி நம்ம தமிழகத்தை நம்மளோட ஸ்பெஷாலிட்டி இண்டஸ்ட்ரீஸ் சொல்றோம் இல்லையா, அந்த இண்டஸ்ட்ரீஸை வச்சு நம்ம லாபம் தமிழக நல்ல வியாபார வர்த்தகம் பண்ணி நம்ம தமிழகத்தோட பொருளாதாரத்தையும் நம்ம மேம்படுத்திக்கணும். இப்ப கடந்த சில மாத வருஷங்களா, 2-3 வருஷங்களா 22, 23, 23, 24கள்ல இருந்து தமிழ்நாடு தான் இந்தியாவோட எலக்ட்ரானிக் Exports ல மேல இருக்கு. இதையும் பயன்படுத்தி எலக்ட்ரானிக் Exports, இன்ஜினியரிங் குட்ஸ்லயும் நம்ம மேல இருக்கு. இதெல்லாம் நம்ம நல்லா எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா தமிழக பொருளாதாரமும் மேன்மேலும் வளரும். அப்ப இந்த இந்தியா EU trade deal இது இப்படியே யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட் ஒத்துக்கொண்டு விட்டால் நமக்கு ஒரு மிகப்பெரிய, இந்தியாவிற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்வதை நிச்சயமாக நமக்கு நல்ல வர்த்தகம், நம்முடைய பொருட்களை ஏற்றுமதி செய்து நல்ல வர்த்தகமும் நமக்கு வளமாகவும் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ட்ரேட் டீல் இருக்கதான் செய்யுது. இந்த இந்தியா EU trade deal 20 வருஷமா இழுத்தாலும் இன்றைக்கு அது சக்சஸ்ஃபுல்லா முடியறதுக்குள்ள காரணம் நம்ம ட்ரம்ப்பை தான் சொல்லணும். அவர் அந்த நோண்டு நோண்டலைன்னா ஐரோப்பிய யூனியன் இந்தியாவுக்கு இவ்வளவு க்ளோஸா வந்திருக்காது, இவ்வளவு க்ளோஸா வரலைன்னா இந்த விஷயம் முடிஞ்சிருக்காது. சில சின்ன இந்திய நம்மளோட அக்ரிகல்ச்சர் டெய்ரியில நம்ம ட்ரேட் டீல் இருந்து வெளியில வச்சிட்டோம். அதுவும் அவங்களும் அதே மாதிரி அவங்களோட சில விஷயங்கள் பீஃப் கீஃப் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களும் ட்ரேட் டீல் இருந்து வெளியில வச்சுட்டாங்க. இப்படி நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளோட அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உணவை தானே உற்பத்தி செய்து கொள்ளும் ஒரு நாடு, நிறைய உற்பத்தி செய்யக்கூடிய நாடு. ஆனா ஐரோப்பிய யூனியனை பொறுத்த வரைக்கும் எந்த நாடுமே தன்னோட உணவை அவங்க உற்பத்தி செய்வதில்லை, அவங்களுக்கு உற்பத்தி திறன் கம்மி. அப்ப உணவு இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் கூட நமக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நிறைய வழி உண்டு. நாம் அதன் மூலம் நம்முடைய எல்லா துறைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. இது மட்டும் இல்லாம அமெரிக்காவை தவிர்த்து ஹையர் அண்ட் டெக்னாலஜி யூரோப்லயும் நிறைய இருக்கு, அதுக்கும் நமக்கு ஒரு ஈஸியான அக்சஸ் கிடைக்கும். அதன் மூலமா நம்ம நல்ல காரியங்களை சாதிச்சு நம்ம மேன்மேலும் வளரவும் செய்யலாம். அதனால இந்த இந்தியா EU trade deal சொல்ற இந்தியா ஐரோப்பிய யூனியன் இந்த வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி. மீண்டும் சந்திப்போம்.